மக்கள் தொடர்பு பணியில் முன்னோடி, பயோனியர். பிஆர்ஓ எங்கள் எல்லோருக்கும் ஒரு பிரபலத்தை எப்படி கையாள வேண்டும், ஒரு படத்தை எப்படி மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், தன்னை எப்படி முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை முதன் முதலில் தெள்ளத் தெளிவாக எங்களுக்கு கற்றுத்தந்தவர்.
அனைவருக்கும் வணக்கம். அமீர் மாதிரி பெரிய ஜாம்பவான்கள் இருக்கும் மேடையில் என்னையும் பேச வைத்த என் அம்மா, அப்பா, மனைவி மற்றும் கடவுளுக்கு நன்றி. அஹ், புது டீம், புது விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஜான் வந்து சப்போர்ட் பண்ணுனாரு. எங்க யூனியனோட செயலாளர், பல மாநாடு உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் பணியாற்றி கொண்டிருப்பவர். அவர் சொல்லும்போது அஹ், அமீர் சார் வந்தா நல்லா இருக்கும் போது, ஆமா நிச்சயமாக புது டீமுக்கு புது விஷயங்களுக்கு குரல் கொடுப்பவர் அமீர், அதனால அமீரை கூப்பிடுவோம் அப்படின்னாங்க. அது மாதிரி இந்த படக்குழுவினர் ஜான், நான் உள்ளிட்ட யாரும் அவரை போனிலோ நேரிலோ அழைக்கவில்லை. வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் நோட் போட்டோ வரேன்னு உடனே மெசேஜ்ல அனுப்பிச்சார். சோ வாட்ஸ்அப்பில் குரல் கொடுத்தாரே, நல்ல படங்களுக்கு குரல் கொடுப்பவர் அமீர் என்பது இங்க ஊர்ஜிதமாக இருக்கிறது. டிஓபி ஒரு விஷயம் சொன்னாரு, எங்க யாருக்குமே எக்ஸ்போஷர் இல்ல, அதனால வந்து நாங்க கஷ்டப்பட்டு தான் வந்தோம் அப்படின்னாங்க. உங்களுக்கு எக்ஸ்போஷர் இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க படத்தை விஷுவல் பார்க்கும்போது உங்களோட வச்ச ஷார்ட்டோட ஃப்ரேம் நல்ல எக்ஸ்போஷர் நல்லா இருந்ததுனாலதான் அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அப்புறம் இசையமைப்பாளர் சொன்னாரு, ஈசன் சொன்னாலும் ரேஷன் கிடைக்கல அப்படின்னாரு. நீங்க சொன்ன நேரம் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, ஒருவேளை கிருஷ்ணர் ரேஷன் கிடைக்க வைப்பாருன்றதை நம்ம பார்ப்போம் இன்னைக்கு. அப்புறம் கணேஷ் சார் சொன்னாரு, இங்க நான் ஃபர்ஸ்ட் கதை கேட்டேன், இங்க யாருக்குமே Experience இல்ல, எப்படி எடுக்கிறதுன்னு சொன்னாரு. இதுல ஒரு விஷயம் வந்து எனக்கும் அது நடந்தது. நான் வந்து சீரியல்ஸ் மட்டும் பிஆர்ஓ பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு பட வாய்ப்புக்காக போயிட்டு போது ஒரு ப்ரொடியூஸ் பெரிய ப்ரொடியூசரை சந்திச்சு வாய்ப்பு கேட்டும் போது ஒரு இருபது நிமிஷம் பேசினாரு. பேசும்போது ஃபர்ஸ்ட் ஒன் மினிட்லயே அவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவர் திரும்ப திரும்ப உங்களுக்கு Experience இல்ல, நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களால பெரிய ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ண முடியாது, உங்களுக்கு Experience இல்ல, Experience இல்லைன்னு சொன்னாரு. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் சார், எனக்கு திறமை இருக்கா இல்லையான்றது நீங்க வேலை கொடுக்காமலே பார்க்க முடியாது. Experience வேணும்ன்றீங்களே, நம்ம வீட்டுல பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ Experience இருக்கான்னு யாரும் பாக்குறது இல்ல. நல்ல திறமை இருக்கா, நல்ல குடும்பம் இருக்கான்னு தான் பாக்குறோம். அது மாதிரி என் திறமை இருக்கு, நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னேன், எனக்கு கொடுத்தாங்க. அதனால கணேஷ் சார், இவர்கள் திறமையானவர்கள், திறமையை நம்பி நீங்கள் வந்து படம் ஆரம்பிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இயக்குனர் பேசும்போது சொன்னாரு, நாலு அஞ்சு வருஷத்தோட ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொன்னார். உங்களோட வெற்றி தள்ளிதான் போயிருக்கிறதே தவிர தவறி போகவில்லை. சமீபத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இந்த மண்ணின் மகிமை என்னன்னா, நாம எல்லா என்ன புதைச்சாலுமே அது மக்கி போயிடும், ஆனா விதை மட்டும் புதைச்சாதான் விதை முளைக்கும்னாரு. அது மாதிரி இந்த கெவி மண்ணின் மக்களின் வலியை நீங்கள் விதைத்தீர்கள், நிச்சயமாக அது மலரும் என்பதை நான் நிச்சயமாக நான் சொல்கிறேன். இந்த வலி நிச்சயமாக முளைக்கும். படம் வெளியீட்டுக்கு பிறகு பேசாத வாய்கள் பேசும், எழுதாத பேனாக்கள் எழுத வைக்கும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.